நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இடைக்காட்டூர் K T R வாடி நடத்துகிறாங்க. அங்கே அன்பு வந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அன்பு வீட்டிலேருந்து ஏற்றும் போதிலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கொஞ்சம் கால் தாங்குச்சு. அந்த லாடம் பிடுங்கியிருக்கு பின்னாடி லாடம், அதனால் கால் தாங்குச்சு. ஸோ உடனே வந்து நம்ம வந்து லாடம் போடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு சித்தப்பா சொன்னாங்க, இருக்கட்டும் ஒரு வாடி போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் நாங்கள் வந்து கேட்கும் போதிலே K T R அண்ணன்கிட்ட டேரெக்டாகவே ஏசி பாண்டி அண்ணன் கேட்க சொல்லிட்டாரு. நான் அண்ணன் அங்கே முதலே பேசிட்டாங்க, அந்த மாதிரி நல்ல மாடுங்க கொடுங்கன்னு சொல்லி அவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. முதல் ரவுண்டு நான் பேசும் போதே என்கிட்டயே அதான் சொன்னார், தம்பி டோக்கன் தரேன், மாடு மாற்றி வந்துடக்கூடாது, அதே மாடு தான் வரணும், நல்லா விளையாட்டு மாடாக வச்சுருக்கீங்க, நான் நெல்லிக்குளத்தில் பார்த்தேன், செம்முநெஞ்சில் பார்த்தேன், அதே மாடு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் வந்து உதயாவும் தமிழையும் நான் அனுப்பி விட்டேன். சிவகங்கை பாத்திர கடை அங்கே அவங்க கடைக்கு அனுப்பி விட்டதுமே அவங்க இடைக்காட்டூர் போயிட்டாங்க. வந்ததுமே டோக்கன் நூற்றி பதினேழாம் நம்பர் டோக்கனை அன்புக்கு வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அதில் பின்னாடியே பேரும் எழுதியிருந்தாங்க, வீரராம்னு எழுதியிருந்தனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் காலையில் பசங்க எத்தனை மணிக்கு மாடு ஏற்றலாம் அப்படி கேட்கறதுக்கு ஒரு ஆறு மணிக்கு வாங்கடா, ஒரு ஏழு மணி போல் மாடு ஏற்றுவோம் சோடிச்சு அப்படின்னு நான் சொல்லி சொல்லிட்டேன். ஸோ எல்லோரும் நல்லா தூங்கிட்டு காலைல ஒரு ஆறரைக்கு மேலே தான் வந்தாங்க. வந்துட்டாங்கன்னா வந்ததுமே மாடை தான் பார்த்தாங்க. மாடு வந்து ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, புல்லரிச்சி தான் இருந்துச்சு. நான் அப்போயே நான் கேட்டேன் கேட்டேன்னா என் சித்தப்பாட்ட கேட்டேன், மாடு நல்லா இருக்கா சித்தப்பா, மாடு நல்லா இருக்கா சித்தப்பான்னு கேட்டேன். மாடு நல்லா தாண்டா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த கால் மட்டும் கொஞ்சம் நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அண்ணே வாங்கண்ணே வந்து நீங்கள் வந்து கயிறு மட்டும் மாற்றி விடுங்க, நாங்கள் அப்படி கிளம்புறோம் அப்படின்னு சொன்னதுமே நான் வந்து கயிறெல்லாம் மாற்றி விட்டேன். மாற்றி விட்டுட்டு சரி நீங்கள் போயிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னதுமே சரி வாய்ப்பு இருந்தால் வரேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே போல் பசங்க ஃபுல்லாக வந்து இந்த தடவை வந்து ரெட் கலரு பனியை வந்து அடிச்சிருந்தாங்க. அன்பு படம் போட்டு அடித்ததுனால சரி எல்லாம் டீம் சேர்ந்து போகலாம் அப்படின்றவங்க எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. சரி நானும் வரேன்டா அப்படின்னு ரெடி ஆகிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு சில வேலைகள்லாம் இருந்துச்சு. இந்த ஆதாரெல்லாம் கொஞ்சம் லிங்க் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த ஆதாரெலாம் லிங்க் பண்ணிட்டு நான் நேராக வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டாங்க. சரி அங்கே கிளம்பி போகிறதுக்கு ஒரு ஒம்போதரை மணி ஆயிடுச்சுங்க. ஏன்னா இங்கேருந்து கிளம்புனதே எங்களுக்கு ஏழரை ஏழரைக்கு மேலே தான் கிளம்பியிருப்போம். ஒம்பது மணி ஆயிடுச்சு. போனதுமே ஒரு பத்து மாட்டில் நாங்கள் போகும்போதிலே நூறாவது மாடு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து ஒரு பதினேழு மாடு தானுங்க. பதினேழு மாட்டில் நாலஞ்சு மாடு வரல. ஸோ டக்குன்னு மாடை வந்து உள்ளே ஏற்றிட்டோங்க. ஆமாம், உள்ளே ஏற்றும் போது சொல்கிறேன், அப்போக்கெல்லாம் நான் நிற்கும் போதிலே வந்து நம்ம நண்பர்கள்லாம் வந்தாங்க. என்னண்ணே எப்போ மாடை அவுக்குறீங்க எல்லாம் கேட்டாங்க. நான் வந்தவங்ககிட்ட சொன்னேன், அதான் மாடு தான் கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குது இன்றைக்கி, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல எல்லாத்துலேயும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ராசாபுர் சிறு கிஷோர் ப்ரோ வந்தார். வந்து என்ன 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 ப்ரோ ஆச்சுன்னாரு. இந்த மாதிரி மாடு தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் வெளியேற்றி விடணும் அப்படி தான் தோணுச்சு. அதெல்லாம் வெளியேறும் ப்ரோ, அதெல்லாம் வெளியேறும் ப்ரோ சொன்னாங்க. அதே போல் இவர் நம்ம அவனிலேருந்து அவனியாபுரம் ஸ்ரீதர் வந்து கேட்டார். அவர்கிட்ட அதான் சொன்னேன் நான், கொஞ்சம் மாடு தான் டல்லாக ரொம்ப இவங்களாம் வந்து கேட்டால் ரொம்ப பேசுகிறவங்க, வாரத்துக்கு ஒரு தெரியாது நம்மகிட்ட பேசுகிறவங்க. நான் அவர் ஓப்பனாக சொல்லிட்டேன் நான்.
இந்த மாதிரி மாடு தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா இந்த முந்தானத்து நம்ம வந்து நெல்லிக்குளம் செம்மநெஞ்சு மாடை ஊற்றோம், ரெஸ்ட்டு போடாமல் இங்கேயும் வந்துட்டோம். மாடு ரெண்டு தடவை மாடு வந்து இப்போ கொட்டை இங்கே செட்டில் இல்லைங்க. இப்போ வந்து மாடு வந்து இங்கே காலைல கொண்டு வந்திருக்காங்க. மாடு வந்து தோட்டத்தில் இருக்குது. மழையும் வெயிலும் தாங்கி தான் இருக்குது. நாங்கள் செட்டு இல்லைல்ல தோட்டத்தில், மழையிலே தான் கிடந்துச்சு. ரெண்டு நாள் நல்ல மழை. அப்புறம் அதான் சொன்னேன், சித்தப்பா சொன்னார், மழையில் நனைய விடலாம் மாடா, ஜல்லிட்டு மாடை ஜல்லிட்டு போடுறத, அதுக்கு கரண்ட்டு கூட போயிடாண்டாரு. நான் தான் சொன்னேன், டோக்கன் வாங்கிட்டோம் சித்தப்பா, இந்த மாதிரி ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கியிருக்கோம், KTR வாடியில் மாடை அவுக்கணும்னு சொல்லிட்டு, அது பேரவை வேடிக்கை மாதிரி இல்லை, அதனால் வந்து அடம் பிடிச்சி நான் வாங்கியிருக்கேன், போகலைன்னா தப்பாகி போயிடும், டோக்கனை மாற்றி கொடுத்தாலும் அவங்க தப்பாக எடுத்துருவாங்க அப்படின்னு நான் வந்து அவங்ககிட்ட சொல்கிறேன். நான் சர்ரா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுமே பசங்க ஃபுல்லாக காலையிலே வந்து ரெடியாகி வந்துட்டாங்க. வந்ததுமே உதயா வந்து வழக்கம் போல் ஃபஸ்ட்டு வந்து பாலா தான் சோடிப்பான், இப்போ வந்து உதயா தான் சோடிப்பான். உதயா நல்லா சோடிக்க ஆரம்பிச்சிட்டான், ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா சோடிக்க ஆரம்பிப்பான். வளர்த்தி பத்தலை, எட்டி எட்டி சோடிச்சிக்கிட்டு இருப்பான். ஐடியாஸ் வந்து பக்கத்துலேருந்து கொடுத்தா இன்னும் நல்லாவே சோடிப்பான். சந்தானம் சரியில்லைங்க, இன்றைக்கி வந்து வாங்கின சந்தானம் சரியில்லை. ஒரு மாதிரி தண்ணி கரைச்சா ரொம்ப கரைஞ்சிருது, தண்ணி கரைக்கலன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. சரிங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காலைல சித்தப்பா வந்தாங்க. சித்தப்பா தான் எப்பயுமே வந்து தொண்டு கட்டி எங்களுக்கு வந்து விபூதி போட்டு அனுப்புறது சித்தப்பா தான் அனுப்புவாங்க. குருஜி அவங்க ரெடி பண்ணி போட்டால் தான் வந்து மாடு கொஞ்சம் தெளிவாகவே அங்கே வரும். அந்த மாதிரி அவரே பார்த்துருவார். காலைல வந்தால் மாடு நல்லா இருக்கா, என்ன சித்தப்பா பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் ஐடியா கேட்டால் அவரே சொல்லிடுவார், இந்த மாதிரி இருக்குடான்னு சொல்லிடுவார். அப்புறம் இந்த கால் தாங்கனால சமமான இடத்துல நின்று தான் மாடை ஏற்றணும் அப்படின்றத நான் மைண்டில் வச்சுருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து ஒரு மாதிரி ஒரு ஏத்தல் ஒரு டர் ரோட்டில் வச்சு ஏற்றிக்கிட்டு இறங்கிட்டு இருந்தோமா, அது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆமாங்க. அப்புறம் அங்கே மாடு போகும்போதுலே நேற்று ரெண்டு நாளத்தெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வேண்டப்பட்டவங்க நம்மகிட்ட பேசிட்டாங்க, நாளைக்கு அன்பு வருதா அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி அவங்க மாடு பிடிக்கிறோம் அப்படின்றவங்க வந்து இங்கே வந்து அன்பு வந்து வெளியே தப்பிச்சிருச்சுன்னா பெரிய விஷயம், மாடை பிடிக்கிறதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்காங்க, எல்லா பிடிக்காரர்களுக்கும் மாடு தெரிஞ்சிருச்சு, நல்ல மாடு, ஸோ கட்டையில் நின்று மாடை பிடிக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அங்கே பிரசாந்த் கூட சொன்னாப்புல. நம்மக்கிட்ட ஆஃபீஸுக்கு ரெண்டு மூணு தடவை வந்தாப்புல. அது சும்மா சாதாரண ஒரு சின்ன பழக்கம் தான். அவர் அதான் சொன்னாப்புல. சரி என்ன நடந்தாலும் நடந்துட்டு போகுது, ஆண்டே ஆண்டே மேலே பாரத்தை போட்டு மாடை அவுத்துருவோம் அப்படின்னு நேற்று ஃபோன் கால் பேசும்போதில் வினோத் ப்ரோன்னு சொன்னாப்புல, வத்ராப் வினோத்னு. என்னங்க பண்ண போகுது, மாடை மாட்டு மேலே சாமி மேலே பாரத்தை போட்டு மாடை அவுங்க, மாடு நல்லா தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு மாட்டுலாம் எந்த குறையும் இல்லைங்க. ஏன்னா ரீசன்னா செம்மு நெஞ்சில் அவுத்தோம் இல்லைங்க, செம்மு நெஞ்சில் அவுக்கும் போது நல்லா தான் வந்துச்சு, நல்லா விளையாண்டு நல்லா ஒரு நேமோட வந்துச்சு. சரி, இங்கே அவுக்கும் போதுலேயும் அதே போல் இருக்கும், நல்லா நேம் ஆயிரும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஏன்னா KTR வாடியில் வந்து எல்லாம் எதிர்பார்க்குற ஒரு வாடியில் பெரிய பெரிய மாடெல்லாம் வரும் அப்படின்னு நினச்சி வந்தோம். அதே போல் ஒரு வா லைனில் விட்டாச்சுன்னா கரெக்டாக இருபது மாட்டில் வாடிக்கு வந்துடும் போல், அவ்வளோ மாடு தான் இருந்துச்சு. டக்குன்னு லைனில் கொண்டு வந்ததுமே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம். அப்புறம் இங்கே ஸ்ரீதர் ப்ரோ வந்திருந்தார்.
அவர் வந்து மாடை அவுக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க எப்பயுமே. ஸோ நம்ம மாடை வந்து மேக்ஸிமம் அவுக்கும் போது எல்லாத்தையும் வந்துட்டாப்புல. போன வாடிக்கு வரல. நல்ல மாடு கூட ரொம்ப அன்புன்னா ரொம்ப உயிர் அவருக்கு கொண்டு வந்திருந்தாப்புல. அப்புறம் நம்ம சித்தப்பாவே சொன்னார், இன்றைக்கி மாடு தெளிவாக தான்டா இருக்குது, நல்லா பண்ணும்டா, நீ ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் சித்தப்பா வந்து இந்த உதயா வைக்க முடியாத பொட்டெல்லாம் சித்தப்பா தான் வச்சு விட்டார். ஏன்னா அவன் வந்து திமிழ்கிட்ட வைக்கும் போதில் பனியன் போய் திமிழில் போய் உரசும் போது குத்த வந்துடுச்சு அவனை. அதனால் வந்து சித்தப்பா நானே வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பின்னாடி இந்த கால்கிட்ட வைக்கும் போதில் லைட் லைட்டாக காலை தூக்குச்சு. மொதல் உதயா வைக்கும் போதில் வீடியோ எடுக்கல. நாங்கள் அது நார்மலாக தூக்கணும்னு நினச்சோம். அந்த வலி வேதனைகள் இருந்திருக்கு. ஒரு ரெண்டு ஜல்லிக்கட்டு ஒரு ரெண்டு வாரம் வந்து ஃப்ரீயாக விட்டோம்னா எல்லாம் சரியாயிரும். கட்டிக்குளம் அவுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து யோசித்து சொல்லிக்கிறேன், யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். ஆமாங்க, மாடு மற்றபடி தான் காலை தூக்குது பார்த்தீங்களா. மற்றபடி மாடு வந்து ரொம்ப தெளிவாக தாங்க இருக்குது. லைட்டாக குது குதுன்னு இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருந்துச்சுலங்க, அதனால் குது குதுன்னு இருக்கும் போல் அதுக்கு. மாடு இப்போ சரியாக குளிப்பாட்டலை. அந்த ஜல்லிக்கட்டு போயிட்டு வந்ததுமே அந்த மழையிலே நனைஞ்சு இப்படி சரியாயிருச்சு. ரெண்டு நாள் சரியான மழை. அந்த மழையிலலாம் மாடை போட்டு திருப்பி ஜல்லிக்கட்டு ஏற்றுறதுன்னா ரொம்ப கொடுமையானது தான். அப்புறம் இந்த மாதிரி பசங்க ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கால் பண்ணும் போதில், என்னங்க விளையாட்டு மாடை வச்சுக்கிட்டு தொடர்ந்து அவுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரெஸ்ட்டே விட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஒரே மாடு தானேங்க வச்சுருக்கேன், அவுக்க வேண்டியது தான், அப்புறம் என்ன பண்ணுறது, மாட்டை வாங்கி வீட்டில் கட்டி போடுறது, ஜல்லிக்கட்டுக்குன்னு வளர்க்குறோம், ஜல்லிக்கட்டில் போய் அவுக்கிறதானே, வேறு என்ன வேலை அப்படின்னு நான் நார்மலாக பேசுகிறேன். நான் ஜல்லிக்கட்டு மாட்டில் போக்கு மாடாக இருந்தால் தெரியாதுங்க, அது ஓடிக்கிட்டே தெரியும். விளையாட்டு மாடுனா அதனால சுற்றி சுற்றி போகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் நம்ம அவுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் பார்த்துக்கிறேங்க, சரி எதனாலும் ஆகிட்டு போகிறா, நீங்கள் மாடை ஏற்றுங்கடா அப்படின்னு சொன்னதுமே நம்ம டாடா ஏசிக்கு ஃபோன் பண்ணதும் அவர் வந்துட்டாப்புல. வந்ததுமே மாடை ஏற்றிட்டு நேராக கிளம்பிட்டோங்க. திருப்பாச்சேத்தி வழியாக போய் அங்கே இடைக்காட்டூருக்கு போயிட்டோம். போகும்போதெல்லாம் பார்த்தோம் ஆற்றுக்கு நடுவில் ஒரு மாடு வந்துச்சு. எங்கடா வாடின்னு கேட்டால் ஆற்றுலேருந்து பார்த்தா தெரியுது வாடி. புறவாடி சி அந்த கலெக்ஷன் பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்துச்சு. அவுத்து விட்டா நேராக வந்து கம்மா அந்த ஆற்றுக்குள்ளே வர மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போகும்போதுலேயே ஒரு மாடு ஆற்றுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடிட்டு தெரிஞ்சிச்சு. அது ஒரு பத்து நிமிஷம் பத்து நின்றோம். அதுக்கு முன்னாடி தடங்கள்லாம் வந்துச்சுங்க, ஃபுல்லாக தடங்கள். இன்றைக்கி இங்கே ரிட்டர்ன் போகும்போதிலே பசுமாடு குறு பசுமாடு குறுக்க போனால் எந்த காரியமும் விளங்காதுங்க. நெக்ஸ்ட்டு டோல்கேட்டில் போயிட்டு போலீஸ் பிடிச்சிட்டாங்க. போலீஸ் பிடிச்சிட்டு இந்த மாதிரி எத்தனை பேர் மா டாடா ஏசியில் வருவீங்க மாடு ஏற்றிக்கிட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு திட்டினாங்க. அப்புறம் இங்கே டோல்கேட்டில் பில் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வழி போனோம். அதுக்கு மறைச்சி விட்டு திருப்பி வந்தால் ஈஸி இல்லை. திருப்பி ஈஸி வாங்க போனால் ஈஸி பண்ண போனால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. சொல்லிட்டு இப்படியே த த தடங்கள்லாம் தாண்டி வந்துட்டோங்க. வந்துட்டால் வாடிக்கு வந்துட்டோம். வாடியில் வந்து பார்த்தோம்னா போராட்டம், சரியான போராட்டம். வீரர்கள் வந்து நல்லா அடைச்சி நின்றுட்டாங்க இன்னைக்கு. சரி என்ன பண்ணுன்னு தான் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு வழக்கம் போல் மாடு வந்து தவி விழுந்துரும், வந்து வந்து நல்லா விளையாண்டுட்டு வந்துரும்னு நினச்சிட்டு நானும் ஃப்ரீயாக விட்டுட்டேங்க. கட்டையில் விலகவே இல்லை, அப்படியே நிற்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு யாராவது தெரிஞ்சவங்க வந்தால் கூட ஒதுக்கலாம். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி பேருக்கு இரநூறு பேர் நின்ற மாதிரி இருந்துச்சு. மாடு வந்தது ஒரு சுத்த போட்டு சுற்றிட்டு நல்லா அதை பழைய ரவுண்டை போட்டுச்சு. திடீர்னு அந்த கா லாடக்கால் கீழே விழுந்ததுமே அந்த ஒரு நண்பர் ஏறிட்டாங்கல. திமிழில் ஏறினதுமே ஒரு ரெண்டு ஸ்டெப்பில் இலக்கோடு வந்துருச்சு. இலக்கோடு பக்கத்தில் தாங்க பிடிச்சா, அப்புறம் ரெண்டு ஸ்டெப்பில் வந்துருச்சு. அது அப்புறம் இன்னொரு ஸ்டெப் வந்துட்டு நல்லா தூக்கி போட்டுச்சு. தூக்கி போட்டு நல்லா அவரை தூக்கி போட்டு நல்லா காயப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். பசங்க காயப்படுத்திச்சுன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் இந்த மாதிரி உழுகும் போதில் ஏன்டா பிடிக்கிறீங்கன்னு சொல்லி சண்டையெல்லாம் போட்டிருப்பாங்க போல். சண்டை போட்டு சரி இதை இதெல்லாம் எதுவும் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு நான் பிடிச்ச வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்னு போட்டு ஸ்டேட்டஸ் போட்டு விட்டுட்டேங்க.
ஏறி மைக்கு பிடிங்கி இருப்பேன் அவனை.
இல்ல இல்ல அவர் பேசுனதுதான் தப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு மாடு விழுகுதுன்னு தெரிஞ்சிருந்து எதுக்கு நீங்க மாடு இப்படி சொல்லணும்?
அண்ணே செங்குட்டி எப்படி பேசுவாரு?
நீங்க
மாடு விழுந்துச்சுன்னா எதுக்குப்பா கட்டுற, கட்டாதன்றாரு.
திறமையே அதுதானே. நீ கட்டையில இருந்து புடி, நீ விழுகிற மாட்டை ரெண்டு போய் கெ- கெட்டினா அது என்ன பழக்கம்? அது நல்ல பழக்கமே கிடையாது.
நான் அதைத்தான் அவன்கிட்டயும் சொன்னேன், விழுதுற மாட்டை எது கட்டுற, நல்லா ஆம்பளைனா பிளாண்டுக்கு இருக்கும்போது கட்டு, விழுந்த மாடை கட்டாத.
அது என்ன ஒரு ஒரு வீரன் கலை. நம்மளே வந்து இந்த கட்டையிலே கொடுத்துட்டு வந்திருக்கலாம். கட்டையில அந்த எல்இடி டிவி வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கலாம், தட்டி கொடுத்துட்டு வந்திருக்கலாம். முற்றிலும் தவறு.
இப்பெல்லாம் அடிச்சு உமா அடிச்சு தலைவா. இதுக்கு மேலே ஸ்டேட்டஸ் வைக்கணும்.
எடிட்டிங் தரமா இருக்குல்ல?
உமால பூரா ஸ்டேட்டஸ் வைங்க.
சொல்ல போடுறாத யாரா வச்சு
ஏன் எடிட்டர் போட்டு விட்டா அதுக்கு முன்னாடியே. எடிட்டர் வீரபரஸ் எடிட்டர்.
அத்து பிடிப்பாங்க, அது தெரிஞ்சிருக்கும்.
திருப்பி அவுத்துருக்கணும் கையில.
பாடத்து போய்க்க ஸ்டேட்டஸ் வைங்க பூரா.
ஒருத்தன்.
என்ன சரி சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, கல்யாணம் பண்ணால் அப்படி தான் எங்கேயும் போக முடியாது. ஆ, லவ் பண்ணதுக்கே வீட்டில் விடலைன்ற. ஆ சரி விடு. ஆனால் அப்புறம் என்ன அன்பு என்னடா பண்ணுச்சு?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடி மாடுன்னு சொல்லிட்டான் என்னடா அன்பு?
பொட்டனே பொட்டை மாதிரி வந்து மாடு பொட்டை மாதிரி
ஏய் துண்டை கொடுக்கல, ஒரு துண்டை காணாமல, நீ சும்மா இரு.
ஆ.
அன்பு மாடு வந்ததை பார்த்துருப்பீங்க. வீடியோ ஃபுல் வீடியோ போட்டிருந்தேன். பசங்களும் சும்மா அப்படியே கலாய்ச்சிக்கிட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் சின்ன சின்ன ஆதங்கள் இருக்கும்ல, ஆதங்க இருக்கிறனால எதாவது பேசுவாங்க, எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆமாம், அந்த மாட்டு மேலே இருக்க பாசத்தில் பேசியிருப்பாங்க. உண்மையிலே மாடானது யார் பிடிச்சாலும் கழட்டி போடணும். எங்கள் பழைய மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் பிடிச்சாலும் கழட்டி தூக்கி தூக்கி எறியணும். அதுதான் மாடு. சும்மா காலில் கொஞ்சம் இதை தாங்கினதுனால மாடு பிடி விட்டுருச்சு அப்படிலாம் நானெல்லாம் சொல்லலை. மாடு பிடி விட்டுருச்சுன்னு சொல்லிட்டா பிடிபட்டது. அடுத்த வாட்டி இதோட தெளிவாக வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன். அடுத்து மாடு பிடிபட்டு கரெக்டாக பத்து நிமிஷம் தாங்க வெளியே வந்து வீடியோவை வந்து கரெக்டாக வந்து ஒரு குரூப்பில் போட்டு விட்டேன். ஜல்லிக்கட்டு பேர குரூப்பில் வீரனுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு விட்டேன். போதும், எனக்கு மாடு பிடிபட்ட ஃபீலே எனக்கு இல்லைங்க. வாடியில் சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி அவனை பறக்க விட்டுச்சு. பரிசும் நம்ம கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? போ பண்ணதே வந்து அன்பு இது வரைக்கும் பண்ணதே வந்து பெரிய விஷயம். ஆமாம், இருபத்தஞ்சி வாடியில் மொதல் வாடி இதுதான் கட்டாயிருக்குன்னு சொல்கிறாங்க. கட்டானாலும் எப்படி கட்டு? மற்ற மாடுக மாதிரி நம்பர் என்ன உடலை திமிழில் வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்தலை எங்களை. இவ்வளோ பேர் வாட்ஸ்அப்பில் நான் டேட்டஸும் வச்சுட்டேன், டேட்டஸ் அனுப்ப வச்சேன். எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணி மாடு பரவாயில்ல சூப்பராக வந்துச்சுடா தம்பி, மாடு பரவாயில்லடா சூப்பராக வந்துச்சுடா, மாடு பிடி மாடு இல்லைண்ணே, இதெல்லாம் க மாடு வந்து கொஞ்சம் இதாயிருச்சுண்ணே, கவுந்ததுனால பிடிச்சிட்டாங்க எல்லாம் சொன்னாங்க. மாடுபிடி வீரருக்கு இப்பயும் சொல்கிறேன் வாழ்த்துக்கள் தான். ஆமாம், எதுவும் தப்பாக எடுத்துக்கிற வேணாம், நாங்களும் எதுவும் தப்பாக எடுத்துக்கிற மாட்டோம். மாடு வந்து பிடிக்கிறது தான் வச்சுருக்கோம். ஆமாம், சிறந்த மாடாக வர்றதுன்னா உங்களை மாதிரி நல்லா பிடிகாரர்கள் பிடிக்கணும். பிடிச்சா தான் எங்கள் மாடு பெருசு. நாங்கள் வாடியை ஒதுக்கி விட்டு நாங்கள் மாடு ஓட்டலை. வாடிலையும் வந்து விலகுடா அது இதுன்னு சொல்கிறது இல்லை. மாடை அவுத்து விட்டு வெளியே வந்து நிற்கிறோம். மாடு வந்து திறமையாக வருது, திறமையாக வந்து அதோட விளையாட்டை விளையாண்டு இன்றைக்கி ஆடியன்ஸை அவ்வளோ பேர்த்த கவர்ந்துருக்கு. இன்றைக்கி அன்புனா வந்து ஜல்லிக்கட்டு வட்டாரத்தில் எல்லாரும் தெரிகிற அளவுக்கு அது வளர்ந்துருக்குனாக்கா அந்த மாட்டோட ஒரு தனிப்பட்ட ஒரு முயற்சி தான். மாடு நல்லா விளையாண்டு நல்ல ஒரு விளையாட்டு மாடாக இருக்கிறதுனால எல்லா இடமும் தெரிஞ்சு எங்களை பாராட்டுறாங்க, மாட்டுக்கும் பாராட்டுறாங்க. ஆமாம், அதனால் வந்து நாங்கள் அன்பை வந்து இன்னும் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி அடுத்தடுத்த ஜல்லிக்கட்டுகளில் நாங்கள் இன்னும் பேரும் புகழும் நாங்கள் வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இளையருத்தி காளைகள்னாவே வந்து பேரும் புகழ் வாங்கின காளைகள். அந்த வரிசையில் இன்றைக்கி அன்பு வந்து எங்கள் வீட்டில் ஒரு நல்ல இடத்துல இருக்கான். என்றைக்குமே அன்பு வந்து எங்கள் செல்ல பிள்ளை தான். பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு போன தடவை கேட்டாங்க. இன்னைக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு கேட்டால் கூட நான் மாடை கொடுக்குற மாதிரி இல்லைங்க. மாடை வந்து இதை கூட நாலு மடங்கு ரெடி பண்ணி இன்னமும் மாடுன்னு எங்கள் வீட்டில் அதை பேர் சொல்கிற அளவுக்கு வளர்க்கணும்னு எங்கள் வீட்டில் முடிவு பண்ணியிருக்கேன். ரகுவன் தான் இந்த ரகு அவன் தான் எல்லாம் மாடெல்லாம் பார்த்துக்கிறது. அதனால் வந்து மாடு வந்து எங்கேயும் கொடுக்கல. பசங்க ஃபுல்லாக வீட்டிலேருந்து ஃபோட்டோ எடுத்து நல்லா அமர்க்களமாக இருந்தாங்க. வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. இதுதான் நடந்தது இன்றைக்கி K T R வாடியில்.